அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். ICDS சார்பாக குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம்லேருந்து இந்த ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம்.
ஃபுல்லாகவே ஊட்டச்சத்து விழிப்புணர்வு மாதம் செப்டம்பர் மாதம். இது எங்கள் அங்கன்வாடியில் ரொம்பவே அழகாக ஒவ்வொரு நாளும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இன்றைக்கி தஞ்சாவூரில் வல்லமில் இந்த செலிப்ரேஷன் பண்ணாங்க. 1000 நாட்களை பற்றின கோலமும் போஷான்மா பற்றின கோலமும் விழிப்புணர்வாக கொடுத்தாங்க. ஒரு இடத்துல நம்ம கோலம் போடும்போது அதை பார்க்குறப்ப அவங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். மருதுபாண்டியர் காலேஜிலேருந்து கேட்ரிங் முடித்தவங்களும் நியூட்ரிஷியனும் வந்திருந்தாங்க. அவங்க ஹெல்த் பெனிஃபிட்டாக முருங்கைக்கீரை சூப்பு கர்ப்பிணி பெண்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணாங்க. ICDS எங்கள் அங்கன்வாடி டீச்சர் பைத்தம்பருப்பு பாயாசமும் நவதானிய சுண்டலும் கொடுத்தாங்க. மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்ற வகையில் காய்கறி கண்காட்சி, பழங்கள் கண்காட்சியெல்லாம் வச்சுருந்தோம்.
எல்லாரும்.
இதில் சக்தி தரும் உணவு, வளர்ச்சி தரும் உணவு, பாதுகாப்பு உணவை பற்றி எடுத்து சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி நம்ம விழிப்புணர்வு கொடுக்கும்போது இது மக்களுக்கு டைரெக்டாக போய் நான் சேரும். குத்து விளக்கு ஏற்றி பூஜையை ஆரம்பித்தோம். மருதுபாண்டியர் காலேஜ்லேருந்து ஒரு 50 பிள்ளைங்க கிட்ட கேட்ரிங்கும் நியூட்ரிஷனும் முடித்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே அந்த நியூட்ரிஷன் சம்மந்தமான விழிப்புணர்வும் கொடுத்தாங்க. நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டுலேருந்து தான் நம்மளோட உடம்புல உள்ள ஆரோக்கியத்தை பற்றின விழிப்புணர்வுன்னு சொன்னோம். ஒரு உணவு பாடல் மூலியமாக ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. என்னால் அந்த பாடல் இதில் போட முடியலை. இதில் போட்டோன்னா நம்ம காப்பி ரைட் அப்படின்றது வந்துடுது. ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடி விழிப்புணர்வு கொடுத்தாங்க. அதே மாதிரி அவங்க வரப்போ சார்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. 1000 நாட்களை பற்றி ஒவ்வொன்றையும் ரொம்ப துல்லியமாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. குழந்தை கருவில் இருந்து பிறந்து ஒரு வயது வரைக்கும் பொன்னான நாள், அந்த நாட்களை வந்து எப்படி நம்ம பாதுகாக்கணும், தாய்மார் வந்து குழந்தை வயிற்றுல இருக்கும்போது என்னென்ன வகையான ஃபுட்டு சாப்பிடணும், அவங்க மனசை எப்படி வச்சுக்கணும், சுற்றி உள்ள குடும்பம் வந்து அந்த கர்ப்பிணி தாய்மாரை எப்படி பாதுகாக்கணும், அதே மாதிரி குழந்தை பிறந்து ஒரு வயது ஆகுற வரைக்கும் அந்த குழந்தைய எப்படியெல்லாம் கேர் பண்ணிக்கணுன்றதை எங்கள் டீச்சரும் மருதுபாண்டியர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இது பொதுமக்களுக்கு ரொம்ப அழகாக இந்த கருத்து போய் சேர்ந்தது. அதுக்கப்புறமா கர்ப்ப காலத்தில் நம்ம அயன் அண்ட் ஃபோலிக் டேப்லெட் எடுத்துக்கிறோம்ல, கால்சியம் டேப்லெட், அயன் டேப்லெட், அதுக்கான சத்து, அது நம்ம எதுக்காக கரு உற்ற உடனே எடுத்துக்கணும், நியூரல் டியூப் டிஃபெக்ட் குறைபாடுகள் உள்ள குழந்தைய வந்து எப்படி தவிர்க்கிறது, அதையும் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இவங்க எல்லாமே நியூட்ரிஷன் முடித்தவங்க. இந்த டேப்லெட் எடுத்துக்கிறது மூலியமாக நம்ம இதை தவிர்க்கலாம், குழந்தைங்க வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கிறப்பயே இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்கலாம்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே குழந்தை பிறக்கும்போது நமக்கு நிறைய ரத்தப்போக்கு போகும், அதனால தான் நம்ம அயன் டேப்லெட்டு ஃபோலிக் ஆசிடை தொடர்ந்து எடுத்துக்கணும். காய்கறி நிறைந்த பழங்கள் இரத்த சோகையை தவிர்க்கிறதுக்கு ஒரு சாட் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து ஒவ்வொரு பழம் காய்கறி சாப்பிட்டா என்னென்ன சத்து, எந்தெந்த நேரத்தில் சாப்பிடணும், எவ்வளோ அளவு சாப்பிடணும்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க விழிப்புணர்வு கொடுக்கறது ரொம்ப ஒரு பாராட்டத்தக்கதாக இருந்தது. ஒவ்வொரு சார்ட்டுமே சூப்பராக எழுதி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஃபுட்டை சாப்பிட்றத பற்றி சொல்லியிருந்தாங்க.
6 மாதம் வரைக்கும் குழந்தைங்களுக்கு வெறும் தாய்ப்பால் மட்டுமே போதுமானது. 6 மாதம் முடிந்தோடனே இணை உணவு, துணை உணவு, ஃபஸ்ட்டு உணவு எப்படி ஆரம்பிக்கணும், வேக வைத்தது மிக்சியில் அடித்து லிக்விடாக கொடுக்கணும், இந்த மாதிரி எல்லாத்தோடதும் எங்கள் அங்கன்வாடி பணியாளர்களும் நியூட்ரிஷன் முடித்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இது மக்களுக்கு டைரெக்டாகவே இந்த விழிப்புணர்வு போய் சேர்ந்துருக்கும். நிறைய கர்ப்பிணி தாய்மார்களும் பாலூட்டும் தாய்மார்களும் வந்திருந்தாங்க. ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அட்டவணையும் கரெக்டாக உங்களுக்கு புரியும். நீங்கள் அந்த மாதிரி இதை ஃபோட்டோ எடுத்து வியூ பண்ணி வச்சுக்கலாம். திங்கள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் என்னென்ன ஃபுட்டு, அதே மாதிரி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எவ்வளோ கேப் விட்டு கொடுக்கணும், எப்படி வேக வச்ச ஃபுட்டை கொடுக்கணும், லிக்விடாக கொடுக்கணும், 7வது மாதம் 8வது மாதம்ல எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை திட உணவாக மாற்றணுன்றதை சொன்னாங்க. ப்ரோக்ராம் முடியும் போது நவதானிய சுண்டல் கொடுத்து முடித்தோம்.
அங்கன்வாடி ICDSல கொடுக்குற சத்து மாவை கர்ப்ப காலத்துலேருந்து 2 வயது குழந்தைகள் வரைக்கும் எப்படியெல்லாம் கொடுக்கணும், டெய்லி எவ்வளோ கிராம் எடுத்துக்கணுன்ற விழிப்புணர்வு கொடுத்தோம்.
இந்த
இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு கண்டிப்பாக இந்த விழிப்புணர்வு வந்து சேர்ந்துருக்குன்றதை நம்புகிறேன். இந்த ப்ரோக்ராமை எங்கள் பிளாக் ப்ராஜெக்ட் ஆஃபீஸர் மேடமும் எங்கள் பிளாக் ஆஃபீஸர் மேடமும் அங்கன்வாடி பணியாளர்களும் மருதுபாண்டியர் காலேஜ்லேருந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் அங்கே ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸும் இதை கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக வரும். Thank you.